சிடிபிசியின் செய்திக்கலசம். நேயர்களுக்கு வணக்கம். இது சிடிபிசியின் செய்திக்கலசம். இன்றைய நாள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் திகதி திங்கட்கிழமை. இன்றைய செய்தி கலசத்திலும் வழமை போன்று இலங்கை, இந்திய மற்றும் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெற இருக்கின்றன. முதலில் தலைப்புச் செய்திகள். தலைப்புச் செய்திகளை என்னோடு இணைந்து வழங்குகின்றார் பாலரூபன்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெள்ளைக்கொடியுடன் வந்த நூற்றி ஐம்பது பேரை பஸ்ஸில் கொண்டு சென்றது இராணுவம் என சம்பவத்தில் நேரில் கண்டதாக பெண்ணொருவர் ஆணைக்குழுவிடம் ரகசிய சாட்சியம் அளித்துள்ளார்.
அதிரடி படையினருக்கு ஒதுக்கப்பட்ட காணி என தெரிவித்து நாவற்குழியில் அரசு காணிக்குள் குடியேறியவர்களை வெளியேற்றும் நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டுள்ளது.
பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்த போதிலும் என்னால் வடக்கு கிழக்கு மக்களின் இதயங்களை வென்றெடுக்க முடியாமல் போனது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண சபையில் ஆளும் கட்சியினுள் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் தொடர்பில் தான் தலையிடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்திருக்கின்றார். நேர்கள் இதுவரை நேரமும் தலைப்புச் செய்தியோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்து விரிவான செய்திகளோடு இணைந்திருக்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெள்ளைக்கொடியோடு வந்த நூற்றி ஐம்பது பேரை பஸ்ஸிலே கொண்டு சென்றது இராணுவம் என சம்பவத்தினை நேரில் கண்டதாக பெண் ஒருவர் ஆணைக்குழுவிடம் சாட்சியம் அளித்துள்ளார். இது தொடர்பான விரிவான செய்திகளோடு இணைந்து கொள்கின்றார் பரமானந்தம் பாலரூபன்.
வெள்ளை கொடியுடன் சரணடைந்த தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் துறை பொறுப்பாளர் பாவண்ணா நடேசன் உள்ளிட்ட சுமார் நூற்றி ஐம்பது பேரை படையினர் பஸ்ஸில் ஏற்றிச் சென்றதை தாம் கண்டதாக பெண்ணொருவர் சாட்சியம் அளித்துள்ளார். கடந்த வாரம் காணாம போனோர் குறித்து யாழ்ப்பாணத்தில் சாட்சியங்களை பதிவு செய்த மேக்ஸ்வெல் பரணகம தலைமையிலான ஆணைக்குழுவிடமே இது பற்றிய சாட்சியம் அளிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பிலிருந்து வெளியாகும் சண்டே லீடர் ஆங்கில ஊடகத்தின் பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பாதுகாப்பு கருதி தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள விரும்பாத பெண்ணொருவர் கோப்பாயில் நடந்த அமர்வின் போது இறுதிப்போர் சாட்சியத்தை ரகசியமாக அளித்திருந்தார். போரின் இறுதிக்கட்டத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினாறாம் திகதி நந்திக்கடலில் வழியாக படையினரின் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் வந்தோம். அங்கிருந்து நாம் புதுக்குடியிருப்புக்கு கொண்டு செல்லப்பட்டோம். நாம் நந்திக்கடலில் நின்றபோது நடேசன் மற்றும் ஏனையவர்கள் வெள்ளை கொடியுடன் முன்னே சென்றனர். அவர்கள் படையினரால் ஒரு பஸ்ஸில் ஏற்றிச் செல்லப்பட்டனர். பின்னர் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதன்போது விடுதலை புலிகளை முன்னே வருமாறு இராணுவத்தினர் கூறினர். சரணடைந்த விடுதலை புலிகள் தனியாக கொண்டு செல்லப்படுவதால் எனது கணவர் சரணடைவதற்கு அஞ்சினார். ஆனால் சரணடைபவர்கள் ஐந்து நிமிடங்கள் சோதனையிட்ட பின்னர் விடுவிப்போம் என்று இராணுவத்தினர் கூறினர். அப்போது எனது கணவரும் ஏனைய முப்பத்தைந்து பேரும் இராணுவத்தினரிடம் சரணடைந்தனர். அவர்கள் கைவிடப்பட்டிருந்த வீடு ஒன்றுக்குள் அழைத்து செல்லப்பட்டனர். அதன் பின்னர் அவரை காணவில்லை. என்னை வவுனியாவில் உள்ள இடம்பெயர்ந்தோர் முகாமுக்கு கொண்டு சென்றதால் கணவர் பற்றி மேலதிகமாக எந்த தகவலையும் பெற முடியவில்லை. முகாமில் இருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் கணவரை தேடித் திரிந்த போதும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் உயிருடன் இருப்பார் என்று நம்புகிறேன் என்று அந்த பெண் சாட்சியம் அளித்திருந்தார்.
நாவற்குழியில் தேசிய வீடமைப்பு அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் புதிதாக அமைந்த கொட்டில்களை விசேட அதிரடி படையினர் அகற்றியதாகவும் அதன் பின்னர் போலீசார் தலையிட்டு தங்களை அங்கிருந்து செல்லுமாறு பணித்து கையெழுத்து வாங்கியதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். நாவற்குழியில் தேசிய வீடமைப்பு அதிகார சபைக்கு சொந்தமான காணியில் சிங்கள மக்கள் குடியமர்ந்திருக்கின்றனர். இதற்கு அருகில் தமிழ் மக்களும் குடியமர்ந்துள்ளனர். இந்த குடியிருப்புகளுக்கு அருகில் விசேட அதிரடி படையினரினால் முகாம் அமைந்திருக்கின்றது. குறித்த முகாம் அமைந்துள்ள காணியை தமக்கு வழங்குமாறு விசேட அதிரடி படையினர் கோரினர். இதற்கமைவாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஐந்து ஏக்கர் காணியை படையினருக்கு வழங்குமாறு தேசிய வீடமைப்பு அதிகார சபைக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். இதற்கமைய விசேட அதிரடி படையினருக்கான காணி அளவீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் இன்னமும் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்படவில்லை. இந்த நிலையில் விசேட அதிரடி படையினருக்கு ஒதுக்கிய காணியிலிருந்து சிறிது தொலைவிலே புதிதாக நேற்று முன்தினம் தமிழ் மக்களுடைய கொட்டில்கள் அமைத்து குடியிருப்பதற்கு ஏற்பாடுகள் செய்துள்ளனர். இதனையே சீருடையினர் பிடுங்கி எறிந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதேவேளை பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நேற்று மாலை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் விசேட அதிரடிப்படையினருக்கு எதிராக முறைப்பாடொன்றை செய்துள்ளனர். அத்துடன் தாம் குடியமர்ந்த காணிகளிலேயே நேற்று இரவு குறித்த குடும்பங்கள் தங்கியிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் சிடிபிசியின் செய்தி கலசத்தோடு இணைந்திருக்கின்றீர்கள். நேர்கள் சிடிபிசியின் செய்தி கலசத்தோடு இணைந்திருக்கின்றீர்கள்.
பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்த போதிலும் என்னால் வடக்கு கிழக்கு மக்களின் இதயங்களை வென்றெடுக்க முடியாமல் போனது. இவ்வாறு தெரிவித்துள்ளார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. அத்துடன் மலையக தோட்ட தொழிலாளர்களை கடவுளின் மக்கள் என்றும் அவர் வர்ணித்தார். வட்டவளை ரொசல்ல கிளீஸ்டன் தோட்டத்தில் ஸ்ரீ கணேசர் ஆலயத்துக்கான அடிக்கல் நடும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறியுள்ளதாவது, தோட்ட தொழிலாளர்கள் கடவுளின் மக்கள் என்று கவிஞர் ஒருவர் கூறியுள்ளார். ஆம், ஆன்மீகம் மீது அதிக பற்று வைத்துள்ளனர், ஆலயங்களை பராமரிக்கின்றனர். இவ்வாறு பல நற்பண்புகள் இருக்கின்றன. எமது ஆட்சியின் போது மலையகத்தில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்தோம். பாடசாலை அமைப்பு, வீதி அமைப்பு என திட்டங்களை பட்டியலிட்டு காட்டலாம். தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பள உயர்வை பெற்றுக் கொடுத்தோம். ஆனால் சிலர் சூழ்ச்சிகள் ஊடாக மக்களை திசை திருப்பிவிட்டனர்.
தோட்டத் தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என்றார்கள். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தனர். இவை நடந்துள்ளனவா? தோட்டத் தொழிலாளர்கள் உட்பட தமிழ் பேசும் மக்களுக்கு அன்று சுதந்திரமாக நடமாட முடியாத சூழ்நிலை இருந்தது. கொழும்புக்கு வருவதாக இருந்தால் கடும் பாதுகாப்பு நெருக்கடி இருந்தது. காலி வீதியில் மாத்திரம் இருபத்தைந்து இடங்கள் சோதிக்கப்படும் நிலை இருந்தது. போரை முடித்து இந்த நிலையை மாற்றியமைத்தோம். வடக்கு கிழக்கு உட்பட அனைத்து மக்களுக்கும் சுதந்திரத்தை வழங்கினோம். இந்த நாட்டில் சிறுபான்மை இனத்தவர்கள், பெரும்பான்மை இனத்தவர்கள் என்று எவரும் இல்லை. நாட்டை நேசிப்பவர்கள், நேசிக்காதவர்கள் என்று தரப்பினரே இருக்கின்றனர். எம்மிடம் இனவாதம் இல்லை. நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள். வடக்கு கிழக்கு பல அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்தேன். இன்று பல்கலைக்கழகத்துக்கு வடக்கில் இருந்து கூடுதல் மாணவர்கள் தெரிவாகின்றனர். ஆனால் வடக்கு கிழக்கு மக்களின் இதயங்களை வெற்றி கொள்ள முடியாமல் போனது என்றார்.
வடக்கு மாகாண சபையில் ஆளும் கட்சியினுள் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் தொடர்பில் தான் நடவடிக்கை எடுப்பதாக அந்த விவகாரத்தை கையாள்வதாகவும் கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்திருக்கின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கொழும்பிலே நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். க ஸ்ரீகாந்தா, சுரேஷ் பிரேமச்சந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், சிவசக்தி ஆனந்தன், செல்வம் அடைக்கலநாதன், வடக்கு மாகாண சபை உறுப்பினர் க சிவனேசன் மற்றும் ஆர் ராகவன் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பமான கூட்டம் பிற்பகல் ஒரு மணி வரையிலான மூன்று மணி நேரம் நடைபெற்றிருக்கின்றது. இதிலே அதிகளவிலான நேரம் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுவிப்பு தொடர்பிலேயே பேசப்பட்டிருக்கின்றது. இதன் பிறகு வடக்கு மாகாண சபையின் ஆளும் கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டிருக்கின்றது. இதன்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் இந்த விடயம் தொடர்பிலே தான் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனைவிட புதிய அரசமைப்பு உருவாக்கத்திற்காக நாடாளுமன்றத்தை அரசமைப்பு நிர்ணய சபையாக மாற்றும் யோசனைக்கு ஆதரவளிப்பதாகவும் என்றும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. தேர்வு திட்டம் தொடர்பிலே அரசுடன் பேசப்பட வேண்டும் என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
நாடாளுமன்றத்தில் நாளை செவ்வாய்க்கிழமை காணாமற் போனோர் மற்றும் தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணை விவாதிக்கப்பட்ட பின்னர் கைதிகளின் விடுதலை தொடர்பில் கூட்டமைப்பு எடுத்திருக்கும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்தப்பட்டு விரைவாக முடிவொன்று எட்டப்படும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். எனவே உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் தமது போராட்டத்தை உடன் கைவிட வேண்டும் என தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாறு வேண்டுகோள் முன்வைத்துள்ளது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் பின்பே கூட்டமைப்பு மேற்படி வேண்டுகோளை விடுத்துள்ளது. நீண்ட காலமாக விசாரணைகள் இன்றி தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தம்மை விடுவிக்க அரசு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி கொழும்பு மெகசின் சிறைச்சாலையில் நேற்று பதிமூன்றாவது நாளாக உணவு தடுப்பு போராட்டத்தை தொடரும் பதினாலு தமிழ் அரசியல் கைதிகளின் நிலைமை தொடர்பில் நீண்ட நேரமாக ஆராயப்பட்டது.
இறுதியில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நடவடிக்கை துரிதப்படுத்தப்பட உள்ள நிலையில் மகசின் சிறைச்சாலையில் உணவு தவிர்ப்பில் இருக்கும் கைதிகள் தமது போராட்டத்தை உடன் கைவிட வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கப்பட்டது. இது தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் தெரிவிக்கையில், நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்றத்தில் காணாமல் போனோர் மற்றும் தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பான கூட்டமைப்பின் சபை ஒத்திவைப்பு பிரேரணை விவாதிக்கப்பட்ட பின்னர் கைதிகளின் விடுதலை சம்பந்தமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுத்திருக்கும் நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டு விரைவில் முடிவொன்று எட்டப்படுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். எனவே நீண்ட காலமாக விசாரணைகளின்றி தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தம்மை விடுவிக்க அரசு உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி மெகசின் சிறைச்சாலையில் உணவு தடுப்பில் இருக்கும் தமிழ் அரசியல் கைதிகள் தமது போராட்டத்தை உடன் கைவிட வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு தயவாக கேட்டுக்கொள்கின்றது என்றார்.
நேர்கள் C T B சியின் செய்தி கலசத்தோடு இணைந்திருக்கின்றீர்கள். நேர்கள் C T B சியின் செய்தி கலசத்தோடு இணைந்திருக்கின்றீர்கள். தமிழ் மக்கள் பேரவையின் நிபுணர் குழுவினால் தயாரிக்கப்பட்ட அரசியல் தீர்வு திட்ட வரைவு தொடர்பிலே புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் தங்களினுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டுமென தமிழ் மக்கள் பேரவை மிகவும் உரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எட்டு மாவட்டங்கள் தோறும் மக்கள் சந்திப்புகள் பல மட்டங்களிலே நடைபெற்று மக்கள் கருத்துக்கள் பதியப்பட்டு வருவதும் இதிலே மக்கள் மிகவும் உற்சாகத்துடன் பங்கு பெற்றுவதும் மிகவும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்றது. ஈழத்தமிழ் மக்களின் உரிமை விடயத்திலே புலம்பெயர்ந்துள்ள எங்களினுடைய உறவுகள் வகிக்கின்ற பங்கு மிகவும் அவசியமானது. எனவே மக்கள் இயக்கமாகிய தமிழ் மக்கள் பேரவையை தயாரித்துள்ள தீர்வு திட்ட முன்வரைவு தொடர்பிலே புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள் தங்களினுடைய கருத்துக்களை தனிப்பட்ட முறையிலோ அல்லது அமைப்பு ரீதியாகவோ பதிவு செய்து கொள்ள முடியும். தீர்வு திட்ட முன்வரைவை W W dot Tamil people council dot O R G என்ற தமிழ் மக்கள் பேரவையின் இணையதளமூடாக பதிவிறக்கம் செய்ய முடியும். மிக விரைவில் தீர்வு திட்ட முன்மொழிவு முழுமையாக தயாரிக்கின்ற பணி ஆரம்பிக்கப்பட உள்ளதனால் எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் திகதிக்கு முன்னதாக புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் தங்களினுடைய கருத்துக்களையும் அபிப்பிராயங்களையும் political sub at Tamil people council dot O R G என்ற மின்னஞ்சல் மூலமாகவோ அல்லது ஒன்பது நான்கு ஏழு ஐந்து ஆறு ஒன்பது ஒன்பது மூன்று இரண்டு ஒன்று ஒன்று என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாகவோ அனுப்பி வைக்க முடியும். இதேவேளை தமிழ் மக்கள் பேரவை மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுக்க இருப்பதனால் இந்த வேலை திட்டங்கள் புலம்பெயர்ந்த உறவுகளை பங்கேற்குமாறும் தமிழ் மக்கள் பேரவை வேண்டியிருக்கின்றது. புலம்பெயர் மக்கள் எமது நடவடிக்கைகளை உடனுக்குடன் அறிவதற்கும் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தவும் எமது இணையதளத்தினூடாக அல்லது W W dot Facebook dot com slash groups dot Tamil people council என்ற முகநூல் குழுவில் இணைவதன் மூலமும் மிகவும் நேர்த்தியாக செயற்பட முடியும். தமிழ் மக்கள் பேரவையின் உத்தியோகபூர்வ முகநூல் விவரங்கள் எமது இணையதளத்திலே, அதாவது தொடர்பு பக்கத்திலும் தீர்வு திட்ட மக்கள் மயப்படுத்தல் விவரங்கள் தீர்வு திட்ட வரைவு பக்கத்திலும் அறிந்து கொள்ளலாம். இவ்வாறு தமிழ் மக்கள் பேரவையின் ஏற்பாட்டுக்குழு அறிவித்துள்ளது.
தமிழ் மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்க்கப்படுமெனில் எமது நாட்டை சிங்கப்பூருக்கு நிகராக கொண்டு வருவதற்கு ஐந்து வருடங்கள் போதுமானது என வடமாகாண மீன்பிடித்துறை அமைச்சர் பாவண்ணா டெனீஸ்வரன் தெரிவித்தார். மத்திய அரசு எல்லா இன மக்களையும் அரவணைத்து அவர்களுக்கான உரிமைகளை அங்கீகரிப்பதிலேயே இனப்பிரச்சினை தீர்வு தங்கியிருக்கின்றது எனவும் அவர் கூறினார். கடந்த வியாழக்கிழமை கொழும்பு சீனோர் விடுதியில் மத்திய மீன்பிடி அமைச்சர் மஹிந்த அமரவீர தலைமையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இலங்கையில் மீன்பிடி தொடர்பாக இருக்கின்ற பிரச்சனைகளை ஆராய்தலும் அவற்றை சீர் செய்வதற்கான தகுந்த நடவடிக்கைகளை எடுத்தலும் மற்றும் மத்திய மாகாண மீன்பிடி அமைச்சர்களுக்கிடையிலான புரிந்துணர்வை ஏற்படுத்தலுமே இக்கலந்துரையாடலின் முக்கிய நோக்கமாக இருந்தது. இந்த கலந்துரையாடலில் இராஜாங்க அமைச்சர் திலீப் வேத ஆராய்ச்சி, ஒன்பது மாகாணங்களினதும் மீன்பிடி அமைச்சர்கள், அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் நாரா நக்டா நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கலந்துரையாடலில் கருத்து வெளியிடும் போதே வடமாகாண மீன்பிடி அமைச்சர் மேற்கொண்ட கருத்தை வெளியிட்டார். மத்திய மாகாண அரசுகள் இணைந்து செயற்பட்டாலே நாட்டில் அபிவிருத்தியை துரித கதியில் ஏற்படுத்த முடியும், நாட்டையும் மிக விரைவில் அபிவிருத்தி செய்ய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இந்திய இழுவை படகினால் எமது கடல் வளம் மாத்திரமல்ல, வறிய மீனவர்களது மீன்பிடி உபகரணங்களும் அளிக்கப்படுகின்றன. அத்தோடு எமது நாட்டில் உள்ள ஒரு சில மீனவர்களால் செய்யப்படுகின்ற தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளாலும் கடல் வளம் வெகுவாக பாதிப்படைகின்றது. அத்தோடு தென்பகுதி மீனவர்களின் அளவுக்கு அதிகமான வருகையினால் எமது மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது எனவும் டெனீஸ்வரன் சுட்டிக்காட்டினார். மேற்படி விடயங்களை உரிய முறையில் கட்டுப்படுத்தி மேற்பார்வை செய்யவில்லை எனில் கடல் வளம் வெகுவாக பாதிப்படைந்து எமது எதிர்கால சந்ததியினர் கடல் வளத்திற்கு கையேந்த வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் எனவும் தெரிவித்திருந்தார். இந்திய இழுவை படகு தொடர்பிலான பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காண வேண்டும். இந்நடவடிக்கை இரண்டு நாட்டினதும் உறவுகளை பாதிக்காத வண்ணம் அமைய வேண்டும். குறிப்பாக எமது மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இடையில் விரிசல் ஏற்படுத்தாத வண்ணம் ராஜதந்திர ரீதியில் தீர்வு காணப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் கோரிக்கை விடுத்தார். வடமாகாண மீன்பிடித்துறை அமைச்சரின் கருத்துக்கு பதிலளித்த மத்திய மீன்பிடித்துறை அமைச்சர் மிக விரைவாக தான் இந்தியா சென்று மீனவர் பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாட உள்ளதாக கூறினார். எதிர்வரும் காலங்களில் வடக்கு மாகாண மீன்பிடி அமைச்சரையும் இணைத்துக் கொண்டு இந்திய இழுவை படகுகள் தொடர்பிலான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நேர்கள் சிடிபிசியின் செய்தி கலசத்தோடு இணைந்திருக்கின்றீர்கள். நேர்கள் இதுவரை நேரமும் சிடிபிசியின் செய்தி கலசத்தில் இலங்கை செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்து இந்திய மற்றும் வெளிநாட்டு செய்திகளோடு இணைந்திருக்கலாம். இந்திய செய்திகளில் முதல் செய்தியாக, மறைந்த அதிமுக நகர செயலாளர் எம் ஆர் ரவியினுடைய மனைவி சசிகலா தனக்கு சொந்த கட்சியிலிருந்தே கொலை மிரட்டல்கள் வருவதாக தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பான விரிவான செய்திகளோடு இணைந்து கொள்கின்றார் தமிழ் லீலா.
மறைந்த அதிமுக நகர செயலாளர் எம் ஆர் ரவியின் மனைவி சசிகலா தனக்கு சொந்த கட்சியிலிருந்தே கொலை மிரட்டல்கள் வருவதாக தெரிவித்துள்ளார். சென்னை அம்பத்தூர் அதிமுக நகர செயலாளராக பதவி வகித்த எம் ஆர் ரவி கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் இந்த சம்பவம் நடந்து பத்து ஆண்டுகள் ஆன நிலையில் தற்போது தேர்தலில் போட்டியிட விரும்பும் தன்னை அதிமுகவினரே கொலை மிரட்டல் விடுவதாக ரவியின் மனைவி சசிகலா தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரவியின் மனைவி சசிகலா இது தொடர்பாக வார இதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில், என்னுடைய கணவர் ரவியின் இழப்பு எங்கள் குடும்பத்தினரால் தாங்கிக் கொள்ள முடியாததொன்றாகும். அவர் இறுதி மூச்சு வரை கட்சிக்காகவே வாழ்ந்தவர். அவரது இறப்புக்கு வந்த ஜெயலலிதா என் குழந்தைகளுக்கும் எனக்கும் ஆறுதல் கூறியதோடு என்னுடைய மகள் கல்விக்கும் உதவி செய்தார். என் கணவர் விட்டு சென்ற கட்சி பணியை தொடர்ந்து வருகின்றேன். அத்தோடு மக்களுக்காக சமூக பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றேன். ஆனால் கட்சியில் பொதுக்குழு உறுப்பினர் என பதவி பதவிகளை கேட்டு பல தடவை விருப்பம் தெரிவித்தும் எனக்கு எந்தவித பதவிகளும் தரப்படவில்லை. இருப்பினும் பதவிகள் இல்லாமல் கட்சி பணிகளை செய்து வருகின்றேன். கடந்த பத்து வருடமாக ஜெயலலிதாவை சந்திக்க முயற்சி செய்கின்றேன். ஆனால் அந்த ஆசை இதுவரை நிறைவேறவில்லை. கடந்த உள்ளாட்சி தேர்தலிலும் சட்டசபை தேர்தலின் போது அம்பத்தூர் தொகுதியில் போட்டியிட விருப்பமென தாக்கல் செய்தேன். ஆனால் கிடைக்கவில்லை. தேர்தலில் போட்டியிட நான் விருப்பமென தாக்கல் செய்தவுடன் என்னுடைய செல்போனுக்கு மிரட்டல் அழைப்புகள் வந்தன. அதில் பேசும் ஆண் குரல், என்ன கட்சிக்கு வரப்போகிறீர்களா, உன்னுடைய கணவன் போன பரலோகத்திற்கு நீயும் போய்விடுவாய் என மிரட்டல்களை விடுவித்தனர். ஒழுங்காக பிள்ளைகளை பார்த்துவிட்டு இரு, அதை விட்டு கட்சி பணி தேர்தலில் போட்டியிட முயற்சித்தால் அவ்வளவுதான் என்று மிரட்டிவிட்டு போன் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. மிரட்டல் அழைப்புகள் பார்வையற்றோர் வைத்திருக்கும் பொது தொலைபேசி இணைப்பிலிருந்து வந்தது தெரிய வந்தது. இந்த முறையும் அம்பத்தூர் சட்டசபை தொகுதியில் போட்டியிட தலைமை கழகத்தில் விருப்பு மனு தாக்கல் செய்தேன். அடுத்த நாளே எனக்கு மிரட்டல் போன் அழைப்பு வந்தது. அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் மிரட்டல் விடுவது மட்டும் எனக்கு தெரிகின்றது. அவர்கள் யார் என்பது தெரியவில்லை. ஜெயலலிதா என் குடும்பத்துக்கு உறுதுணையாக இருப்பார்கள். மேலும் இந்த முறை எம் எல் ஏவுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்தால் நிச்சயம் வெற்றி பெற்று அதை ஜெயலலிதாவின் காலடியில் சமர்ப்பிப்பேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சீனாவில் லிப்ட் ஒன்றில் சிக்கியபடி முப்பது நாட்கள் போராடிய பெண் தற்போது மரணமடைந்த நிலையிலே மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான விரிவான செய்திகளோடு இணைந்து கொள்கின்றார் பாலரூபன்.
சீனாவில் லிப்ட் ஒன்றில் சிக்கியபடி முப்பது நாட்கள் போராடிய பெண் தற்போது மரணமடைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். சீனாவின் சியான் நகரில் அமைந்துள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் லிப்டில் பழுது ஏற்பட்டுள்ளது. இதனை சரி செய்வதற்காக வந்த இரண்டு ஊழியர்கள் லிப்டை சோதித்து பார்த்துள்ளனர். பின்னர் பத்து மற்றும் பதினோராவது மாடிக்கு இடைப்பட்ட பகுதியில் லிப்ட் இருந்துள்ளது. உடனடியாக ஊழியர்கள் லிப்டின் மின் இணைப்பை துண்டித்துள்ளனர். சீன புத்தாண்டு முடிந்த பின்னர் கோளாறை சரி செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்த அவர்கள் லிப்டில் உள்ளதை கவனிக்காமல் அப்படியே விட்டுச் சென்றுள்ளனர். பின்னர் ஒரு மாதம் கழித்து கடந்த மார்ச் ஒன்றாம் திகதி லிப்டை திறந்து பார்த்தபோது முப்பத்தைந்தில் இருந்து நாற்பது வயதிற்குட்பட்ட பெண்மணி ஒருவர் இறந்து கிடந்துள்ளார். கடந்த ஜனவரி மாதமே அவர் லிப்டிற்குள் சிக்கியிருக்கலாம் என்று ஊழியர்கள் தீவிர சோதனை நடத்தாமல் மின் இணைப்பை துண்டித்துவிட்டு சென்றிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ஊழியர்களின் அலட்சியத்தின் காரணமாகவே அப்பெண் இறந்துள்ளதாக உள்ளூர் அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
பிரபல ஹாலிவுட் நடிகரும் அமெரிக்க முன்னாள் அதிபருமான ரொனால்ட் ரீகனின் மனைவி நான்சி ரீகன் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் நேற்று காலமானார். இவருக்கு வயது தொன்னூற்று நான்கு.
அமெரிக்காவின் நாற்பதாவது அதிபராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது வரையிலான ஆண்டு காலப்பகுதியில் ரொனால்ட் ரீகன் பதவி வகித்த போது அமெரிக்காவின் மதிப்புக்குரிய முதல் பெண்மணியாக வலம் வந்த நான்சி சமீப காலமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் மாரடைப்பால் அவரது உயிர் பிரிந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மரணமடைந்த ரொனால்ட் ரீகனின் கல்லறை அமைந்திருக்கும் ஜிமி வேல்சியில் உள்ள ரொனால்ட் ரீகன் நூலக வளாகத்தில் நான்சியின் உடல் அடக்கம் செய்யப்படவுள்ளது. நான்சி ரீகனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் நான்சி டேவிஸ் என்ற பெயரில் சில ஹாலிவுட் படங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அறிவாற்றல் இழப்பு நோயினால் கணவர் ரீகன் இறந்த பின்னர் இந்த நோய் தொடர்பான விழிப்புணர்வை உலக மக்களிடையே ஏற்படுத்தும் விதமாக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வந்த நான்சி இது தொடர்பான பல்வேறு தொண்டு நிறுவனங்களுக்கும் உதவி செய்துள்ளார். நான்சியின் மறைவுக்கு அமெரிக்காவின் தற்போதைய அதிபரான பராக் ஒபாமா மற்றும் அவரது மனைவியான மிச்சேல் ஒபாமா ஆகியோர் இரங்கல் தெரிவித்து அனுதாப செய்தி வெளியிட்டுள்ளனர். அமெரிக்க அதிபரின் அதிகாரப்பூர்வ இல்லமான வெள்ளை மாளிகையில் வாழ்வதற்கு நம்மை தயார்படுத்தக்கூடிய ஆசானாக எதுவும் இல்லை என நான்சி முன்னர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நாங்கள் அதிர்ஷ்டசாலிகள். வெள்ளை மாளிகையில் நான்சி ரீகன் வாழ்ந்து சென்ற முன்னுதாரணமான வழிமுறையை நாங்கள் பின்பற்றியதனால் எங்களுக்கு வெள்ளை மாளிகை வாழ்க்கை சிரமமின்றி அமைந்தது. முதல் பெண்மணி என்ற தகுதியை அவரது முந்தைய அறிவுரைக்கு இந்த வேளையில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அமெரிக்க மக்களின் மரியாதைக்குரிய நாட்டின் முதல் பெண்மணியாக அவர் இங்கு வாழ்ந்த போதும், முன்னாள் அதிபர் ரீகனுடனும் வெள்ளை மாளிகையில் இருந்து அவர் பிரியாவிடை பெற்ற போதும் எங்களுக்கெல்லாம் பெருமைக்குரிய மிகப்பெரிய முன்னுதாரணமாக நான்சி இருந்தார். நாட்டின் முதல் பெண்மணி என்ற தகுதியை அவர் நிலைநாட்டிச் சென்றார். அல்சைமர் நோய்க்கு எதிராக அவர் ஆற்றி வந்த பிரச்சாரமும் போராட்டமும் பல்வேறு நோயாளிகளை குணப்படுத்துவதிலும் பலரது உயிர்களை காப்பதிலும் உறுதுணையாக இருந்துள்ளது. மீண்டும் தனது கணவருடன் சேர்ந்து வாழ்வதற்காக நம்மையெல்லாம் பிரிந்து சென்று நான்சி ரீகனின் பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தாருக்கு எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வாறு தங்களது இரங்கல் செய்தியில் ஒபாமா தம்பதியர் தெரிவித்துள்ளனர். நேர்கள் இதுவரை நேரமும் சிடிபிசியின் செய்தி கலசத்தோடு இணைந்திருந்தீர்கள். இன்றைய செய்தி கலசத்திலும் வழமை போன்று இலங்கை, இந்திய மற்றும் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெற்றிருந்தன. மீண்டும் ஒரு செய்தி கலசத்தினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை இன்றைய செய்தி கலசத்தினை தொகுத்து வழங்கி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் அன்புடன் பிரியமதா. வணக்கம் நேர்களே. சிடிபிசியின் செய்தி கலசம்.